ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Sree channel. இன்றைக்கி நம்ம ஒரு சிப்ஸ் ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கோங்க. இங்கே சிப்ஸ் மட்டும் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இவங்க எப்படி ப்ரொடக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த சிப்ஸ் ஃபேக்ட்ரியை சுற்றி பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து வாழைப்பழ சிப்ஸு அப்புறம் மரவள்ளி சிப்ஸ் இது ரெண்டும் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இப்போ நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறது நேந்திரம் பழம். இந்த நேந்திரம் பழம் வந்து ஃபுல்லாக எங்களுக்கு கேரளாலேருந்து சப்ளை ஆகுது. வர பழத்தை இந்த மாதிரி உரிச்சு அடுத்தது இவங்க இப்படி மெஷின் வச்சுருக்காங்க. ஒரு மெஷினில் கொடுத்தாங்க, அது அப்படியே சூப்பராக அழகாக ஸ்லைஸ் ஆகி டைரெக்டாக இந்த எண்ணெய் சட்டிக்குள்ளார விழுந்துருது. இந்த பெரிய ஒரு சட்டி வச்சுருக்காங்க, எண்ணெய் சட்டி. இது வந்து ஒரு மண்ணாலேயே கட்டி அதுக்குள்ளே அந்த சட்டி அப்படியே வந்து ஃபிக்ஸடாக வச்சுருக்காங்க. வாழைப்பழம் மட்டும்தாங்க இந்த மாதிரி ஒரு மிஷினில் கொடுத்து ஸ்லைஸ் பண்ணி சிப்ஸ் போட முடியும். ஆனால் மரவள்ளி கிழங்குல கையிலேயே தான் ஸ்லைஸ் பண்ணணும். அதுக்குன்னு நம்ம வீட்டில் சின்னதாக ஒரு துருவுற மாதிரி இருக்குல்லங்க, அந்த மாதிரி இவங்க கமர்ஷியலாக கொஞ்சம் பெரிய இதாக வச்சுருப்பாங்க துருவுறதுக்கு. அந்த மாதிரி அதில் ஸ்லைஸ் பண்ணி அவங்க சிப்ஸ் பண்ணுவாங்க. அது இதை விட கொஞ்சம் பெரிய ஹார்ட் ஒர்க். அது மேனுவலாக தான் எல்லாமே பண்ணணும். அப்புறம் வாழைப்பழம் வந்து ஃபுல்லாக நேந்திரம்பழம் சிப்ஸ் இது. இந்த நேந்திரம்பழம் வந்து ஃபுல்லாகவே அவங்க தேங்காய் எண்ணெயில தான் பொரிச்சு எடுக்கிறாங்க. அவ்வளோ ஒரு அழகாக அருமையான வாசனைங்க. இவங்க சப்ளை வந்து ஃபுல்லாக தமிழ்நாட்டில் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஃபுல்லாக பாம்பேக்கு தான் இவங்க சப்ளை பண்ணுறாங்க. மரவள்ளியும் நேந்திரம்பழ சிப்ஸும் எல்லாம் போட்டு பேக்கெட் பண்ணி ஃபுல் சப்ளையும் பாம்பேக்கு தான் இவங்க கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வந்து இவங்களோட ஃபேக்ட்ரியை நம்ம ஃபுல் வீடியோவாக ஒரு நாள் போடுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.